ஜனவரி தொடங்குனதுலேருந்து, இந்த தை மாதம் தொடங்குனதுலேருந்து வாகன விபத்து வாகன விபத்து என்று இல்லாத அஹ், செய்திகளே இருக்காது, செய்தித்தாள்கள் இருக்காது.
ஒரு போமீட்டை எடுத்து போட்டு மூன்று லோட்டு ஓடுறதுக்காண்டி தான் அந்த அவசரம். இந்த போமீட்டை வெட்டாமல் ஓடினா தான் நான் மூன்று லோட்டு ஏற்றலாம்ன்ற அவசரத்தால் வந்து நிதானமாக போகிற ஆட்களை கூட அடிச்சுட்டு தானே போவினவன்.
விபத்துக்களை வந்து கட்டுப்படுத்துறேன்டா என்ன செய்யலாம்? எவ்வாறான விழிப்புணர்வுகளை மக்களுக்கு கொடுக்கலாம்?
இப்போ வேறங்க ஒரு வாகனம் அரண்டி பேர் இதாண்டிட்டா அவனுக்கு அண்டையில் போமீட்டை பிடுங்கி லைசன்ஸை பிடுங்கிடுவோம். நீங்கள் இனிமேல் நீ எந்த ஒரு வாகனம் செலுத்தல அது சைக்கிளை தவிர. அப்போ அப்படியெல்லாம் இல்லை தானே இந்த ரூல்ஸில், அப்படி இல்லை அரசாங்கத்தில்.
நகரப்பகுதிக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் அநேகமான பாரம் கூடிய அஹ், பெரிய வ- பெரிய ரக வாகனங்கள் வந்து வருது. அது வந்து எனி டைமும் வந்து போகிற மாதிரியான காட்சிகள் காணப்படுது. இந்த வாகனங்களை ஒரு வரையறுத்து ஒரு இரவு எட்டு மணிலேருந்து விடிய காலை மூணு மணி அப்படி வரையறுக்க இயலாமல் ஏன் இருக்கு?
டிரைவிங்கன்றது பொறுமையும் அவதானமும் தான் முக்கியம். மற்றது வீதி ஒழுங்குகளை கட்டாயம் கடைப்பிடிக்கணும். இதுகெல்லாம் கடைப்பிடிச்சி பொறுமையாக அவதானமாக போய் வந்தோம்னு சொன்னால்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அஹ், தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்ப்போமா இருந்தால் அநேகமான டிப்பர் வாகனங்கள், அந்த மண்ணை ஏற்றி கொண்டு போகிற டிப்பர் வாகனங்கள், அதோட செயற்பாடுகள் அதிகமாக காணப்படுது. நீங்கள் ஒரு நாளைக்கு அவதானிக்கக்கூடிய டிப்பர் வாகனங்கள் எத்தனை இதால் போகும் சராசரி?
அது ஒரு நாளைக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட டிப்பர்கள் போகுது. மற்றது என்னென்னா ஒரு போமீட்டை எடுத்து போட்டு மூன்று லோட்டு ஓடுறதுக்காண்டி தான் அந்த அவசரம். இந்த போமீட்டை வெட்டாமல் ஓடினா தான் நான் மூன்று லோட்டு ஏற்றலாம்ன்ற அவசரத்தால் வந்து நிதானமாக போகிற ஆட்களை கூட அடிச்சுட்டு தானே போவினவன். மற்றது இறக்கம் இல்லை. இப்போ வாகனக்கார டிரைவருக்கு இறக்கமே இல்லை. அதுக்குள்ள அந்த பிள்ளை போனாலும் இறங்கி தூக்கி விடுவோம், இல்லை நின்று போவோம் என்ற அவதானம் இல்லை. முந்திட்டு போய் அடுத்த லோட்டை பறிக்கணும். அப்போ அதால் மற்றது அதுக்குரிய அதிகாரிகளும் அதை கவனம் எடுக்கிறே இல்லை. பாருங்க, இப்போ வீதியில் பாருங்க, எந்த ஒரு வாகனம் போனாலும் டிம் போடுறே இல்லைன்னு. அப்போ ஒரு இப்போ நான் போகிறேன், நான் கண் தெரியாது. அப்போ டிம் போடாடி என்ன செய்வேன்? திடீரென்று வந்து டிம்மாக்குனா நான் கண் தெரியும். அப்போ நான் கயனுக்கு போய் விழுந்து போகிறது வண்டிக்கு இல்லைப்பா நிவரம் தான் இருக்குது. அப்போ அதிகாரி அதிகாரிகள் வந்து அதுக்குரிய நடவடிக்கைகளை சீராக செய்தால் கட்டமைப்புகள் சரியாக நடக்கும். வேணும் இந்த பிரபாகரன் காலத்தில் பார்த்தீங்க, ஒருத்தருக்கு அடித்து குத்தி தப்பு செய்யாம விட இல்லை. அவற்றை சட்ட ரூல்ஸு தான் அந்த மனிதனை நல்லவன் ஆக்குனதுக்கு சட்ட ரூல்ஸ் என்ன நிதானம். அது அப்பா இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் ரூல்ஸ் உண்டு தான். இது இப்போ அப்படி நீதி இல்லையே. காசுக்காரன் எதுவும் செய்யிட்டு போகலாம், காசு இல்லாதவனுக்கு தான் தண்டனையும் அதிகார வெறிட்டலும் இருக்கு. அப்போ அவதான குறைவு தான் விபத்துகள் நடக்கிறதுக்கு நிரம்ப அவதான குறைவு.
தற்போது ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மணல் மணல் கொள்ளை வந்து அதிகமாக இடம்பெறுது.
ஓ ஓ ஓ அதிகமாக இருக்குது. இந்த பாருங்க, இப்போ
இந்த அதிகாரி மாறாக்கள் அப்போ என் எதை வச்சு கொண்டு இந்த மணலுக்கான அஹ், அனுமதியை வழங்குறாங்க?
அது அதிகாரிகள் மேலே வந்து போய் பார்க்குற இடத்த இப்போ நீங்களே போய் பார்த்துட்டு போங்க. குஞ்சு பெறத்தன் மீதி வந்து உண்மையாக அது உப்பு மண். அப்போ அதில் இப்போ நாங்கள் மக்கள் போய் வைக்க பார்க்குறோம், டிப்பர் நின்று ஆளை ரோட்டுக்கு சென்று போட்டு டிப்பர் நின்று மண் ஏற்றி கொண்டு இருக்கு. ஏன் அதிகாரிகளுக்கு அந்த கண்ணுக்கு தெரிய இல்லையா? ஆ தெரியுதானே. அப்போ அதிகாரிகள் தப்பு தான். இந்த தவறு நடக்கிறதுக்கு பலிக்கிடையாகிற ஏழைகள் பிச்சைக்காரர் தானே பலிக்கிடையாகிற. அப்போ அது அதிகாரிகள் அவதான குறைவால் தான் விபத்து நடக்கிறதுக்கு காரணம். இப்போ வேறுங்க, ஒரு வாகனம் ரெண்டு பேர் இதாண்டிட்டா அவனுக்கு அண்டையில் போமிட்டை பிடுங்கி லைசன்ஸை பிடுங்கிடுவோம். நீங்கள் இனிமேல் நீ எந்த ஒரு வாகனம் செலுத்தல சைக்கிளை தவிர. அப்போ அப்படியெல்லாம் இல்லை தானே இந்த ரூல்ஸில், அப்படி இல்லை அரசாங்கத்தில். எதிலும் செய்துட்டு போகலாம் காசுக்காரர். இப்போ நான் என்னிட்ட பணம் இருந்தால் கொலை கூட செய்துட்டு போகலாம், அப்படி இருக்குது. அதிகாரிகள் அந்த அவதான குறைவும் மற்றது அந்த அந்த கண்காணிப்பு தரமற்றதாக இருக்கிறதால ஊழல் நடக்கிறதுக்கு காரணம். உண்மையாக வீதி விபத்து நடக்கிறது கூடுதலாக டிப்பர் தானே.
இந்த
இந்த மாட்டை அடித்தான்னு, ஒரு நாயை அடித்தான்னு, மனுஷரை அடித்தான்னு. இந்த பாருங்க, இப்போ அந்த கிளிநொச்சி நடந்த ஹோலியெல்லாம் இவ்வளோ பாவம். இவ்வளோ மூன்று வருஷம் அஞ்சு வருஷம் கல்வி வெள்ளை கிளம்பு போய் வீடு வாசலெல்லாம் வந்து படிச்சுட்டு ஒரு பிரியோசனம் இல்லாமல் போச்சு. இப்போ பாவம் தானே. அதிகாரிகள் உண்மையாக சரியாக செயல்பட்டால் அந்தந்த ஆஃபீஸில் வசிக்கிற அதிகாரிகள் அந்த சட்ட ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வீதி போக்கு வேண்டாம், போலீஸு தான் பார்க்கணும். அதை போலீஸு சரியாக பார்த்தா, டிராஃபிக் சரியாக பார்த்தா விபத்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
இந்த போலீஸ் மாராக்கள், டிராபிக் மாராக்கள் எல்லாம் என்ன செய்றாங்க?
ஓ
இந்த ஒரு விபத்து பரந்தன்ல நடந்த விபத்து வந்து ஒரு நகரப்பகுதிக்குள்ள நடக்குது.
நடக்கு
நடக்கும்போது அங்க கட்டாயம் ஒரு போலீஸ் அதி அதிகாரி நின்றுப்பார். அதை அவதானிக்கலையா?
அது நிற்கும்.
இல்ல அவங்க வந்து லஞ்சல் ஊழல் இதுக்குத்தானே அடிமையா இருக்கிறாங்க, இதுக்குத்தானே?
அதான் உண்மையாக தான் இதுக்கு தான். இப்போ இந்த அரசாங்கத்தில் வந்து இப்போ இந்த அரசாங்கம் என்ன, இப்போ ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தில் லஞ்சம் தான் முக்கிய காரணம். உழைச்சிட்டு காசை கொடுத்துட்டு நான் எதுக்கும் செய்ய. இப்போ ஒரு வாகனக்காரன் கூட இந்த பெர்மிட்டை அப்படி கொடுக்க கீழே காசை வச்சு தான் கொடுக்க முடியும். இப்போ காசை தான் கொடுக்குறான். அதை வேண்டிட்டு எதுவும் செய்யுங்கன்னு தான் அரசாங்கம் இருக்கு. என்ன அதான் நான் சொல்கிறேன், சட்டம் வந்து இருட்டறை, சட்டம் இருட்டறையாக தான் இருக்குது. சட்டம் சரியாக நடந்தால் தப்பு நடக்காது. உண்மையாக தான்
இந்த லஞ்சல் ஊழல் இந்த சட்டங்களை வந்து சரியா சீர்திருத்தணும், லஞ்சல் ஊழல் இல்லாம ஆக்கணும், நேர்மையான அதிகாரிகளை போடணும். இதுக்காக எவ்வாறான செயற்பாடு செய்யலாம்? ஏன் இந்த வார ஒவ்வொரு அரசாங்கங்களும் இந்த ஏழை மக்கள்ன்ற வயிற்றுல தான் அடிக்கிறாங்க?
ஊழல் அடிக்கிறாங்க. அதான் அதான் வேறு அரசாங்கம் இப்போ உடனே வந்தோன்னு சொல்லுவாங்க, ஆட்சிக்கு வரைக்கும் இதை செய்கிறோம் அதை செய்கிறேன்டுவாங்க. இது வரையுமே எவர் வந்தும் எதுவும் செய்தது இல்லை தமிழ் மக்களுக்கு, ஒட்டுமொத்தமாக தமிழனுக்கு தான் எதுவுமே செய்ததில்லை. இந்த பாருங்க, பூனேல பிரதேசமே இருக்குது, மக்களுக்கு உள் வீதிகள். நாங்கள் இன்றைய வந்து பதினாலு வருஷம் இப்போ எங்களோட வீதிக்கெல்லாம் பார்க்கலாம். இருக்கு நான் முதலும் ஒருக்கா போட்டி கொடுத்துருக்கேன் சக்திக்கு, எங்களோட வீதியை வந்து பார்க்கலாம். இன்றைய பதினாலு வருஷம் பூர்த்தியாகி இதுவரையும் ஒருபடி மண் கூட அந்த ரோட்டுக்கு போட்டு தெரியாது. அப்போ நாங்கள் கஷ்டமாக இருந்தால் பாருங்க, இந்த வீதி இப்போ இதில் பாருங்க, இந்த பொது வீதியில் ஒரு மலசல கூடம் இருக்கான்னு பாருங்க. பிரதேச சபையால் ஒரு மலசல கூடம். இப்போ ஒரு பொது மனுஷன் வந்து ஆனால் நான் எல்லாம் அவருக்கு அதில் கடை வச்சிருக்க ஒரு அக்கா வந்தா, அப்போ அவள் அப்படி வைத்தியம் பற்றி பிடிச்சோன்னா அங்கே ஓடி இஞ்சி ஓடி ஒரு கடையும் கேட்டால் பாத்ரூம் பையா விடையில. அப்போ என்ன வந்து கேட்குறா, ஐயா பாத்ரூம் இருக்காண்டா. அப்போ நான் சொன்னேன், புள்ள ஏஜி ஆஃபீஸுக்காக கேட்டு போவோம். இப்போ அவள் அங்கே போய் தான் போனான் அவள். அப்போ என்ன செய்யணும்? உண்மையான பிரதேசம்டா இதில் ஒன்றை நீ அமைக்கணும், அந்த பொது இடத்துலையும் ஒன்றை போடணும். அது ஒன்றும் இல்லை.
இப்போ நகரப்பகுதிக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் அநேகமான பாரம் கூடிய பெரிய பெரிய ரக வாகனங்கள் வந்து வருது. அது வந்து எனி டைமும் வந்து போகிற மாதிரியான காட்சிகள் காணப்படுது. இந்த வாகனங்களை ஒரு வரையறுத்து ஒரு இரவு எட்டு மணிலேருந்து விடிய காலை மூணு மணி அப்படி வரையறுக்க இயலாமல் ஏன் இருக்குது? இவ்வாறான வரையறைகளை கொடுத்தா விபத்துக்களை அநேகமாக குறைக்கலாம், சன நெருக்கடிகளை குறைக்கலாம், டிராஃபிக்குகளை குறைக்கலாம். இவ்வாறான முறைகள் ஏன் வர தோன்றுதில்லை? இதற்கு எவ்வாறான இதுகளை கொடுக்கலாம்?
அது அதுக்கு போல் அப்படி அழுத்தங்கள் இருக்குது தானே. இப்போ எல்லாம் எங்களுக்கு அடிக்கவே சொல்லி சங்குப்பூட்டி இதால் போகிறதுக்கு டிப்பர் லோட்டோட போகிறதுக்கு எல்லாம் அனுமதி இல்லை, சீமெந்து லோரி போகிறதுக்கு அனுமதி இல்லை, இந்த பெட்ரோல் ஆர்எஸ் இல்லாட்டி சில் வாகனம் போகிறதுக்கு அனுமதி. ஆனால் அப்படி இருந்தும் போகுது. அப்போ அப்படி போவைகளை உள் வீதிகளில் விபத்துகள் நடக்கும். சின்ன சின்ன இடங்கள்ல அன்னைக்கு கிராம மற்றது கிராமப்புறங்களில் ரூல்ஸ் தெரியாது இருக்குது, லைசன்ஸ் தெரியாமல் மற்ற ஓடுறேன், ரூல்ஸுகள் தெரியாமல் விபத்தில் மாட்டிக்கொள்ளலாம். இப்போ இந்த இதுலேயே சந்தியில் வேறு இப்போ இதில் வந்து பார்த்தா ஆட்டோ நிற்கும். இப்போ ஆட்டோ நிற்கல இதிலே இருந்து ஒருத்தர் வரையக்கல அந்த ஆட்டோன்னு அங்கால திரும்பி பார்க்க ஒரு இட ஊர் தான் என்ன இப்போ விபத்து நடக்கும். அப்படின்னு இதெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கணும் வழியாக அதை தடுத்து தட்டி கேட்டு சரியாக சீர் அமைப்பு மக்களை கொடுத்தா விபத்துலேருந்து நூறு வீதம் தடுக்கலாம்.
விபத்துக்கள்ல இருந்து மக்களை தடுக்கிறதுக்கும் லஞ்ச ஊழல் இல்லாமல் ஒழிக்கிறதுக்கும் மக்களுக்கு சரியான விழிப்புணர்வை எவ்வாறு கொடுக்கலாம்?
அது என்னென்னு சொன்னால் இப்போ மக்கள் வந்து விழிப்புணர்வு இருக்குது. இப்போ நான் உங்களை இனங்காண்டு குற்றங்காண்டு எனக்கு ஆபத்து பெருமன்ற ஒரு சிந்தனை இருக்குது எல்லாருக்கும். நான் இப்போ அவர் யோசிப்பேன், நான் இதை சொன்னேன் அதில் என்ன நாளை அடிப்பாக்காரன் அடிச்சுட்டு போகலாம், நாளை போலீஸை பற்றி சொன்னால் போலீஸ் என்ன அடிச்சுட்டு பஞ்சம் வாங்கல. இப்போ அப்படியான பிரச்சனையில தான் மறைமுகமாக ஜனங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் வெளியே அம்பலப்படுத்தாமல் இருக்குது. ஆனால் குறைபாடு நிரம்ப இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் குறைபாடு நிரம்ப இருக்குது.
இப்போ தற்போது பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அமைத்து ஒவ்வொரு பிரதேச சபைத்துக்குரிய வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டு வருது. உங்களோட பிரதேசத்துல வந்து என்ன தேவைகள் பூர்த்தி செய்யப்படலை, இன்னும் என்ன தேவைகள் பூர்த்தி செய்யணும்?
எங்களோட இடங்களில் வந்து இப்போ அந்த வீதி ஒழுங்குகள் செய்யப்படையில. இப்போ இந்த வீதி இத்தனை அடியில் தான் இருக்க வேணும். இப்போ மக்கள் ஒரு மாதிரில கட்டுறான வேண்டாம், ஒரு விளப்பம் இல்லை. இப்போ ஆறு மாதத்தால் வந்து இதை உடையாண்டு அப்போ அதெல்லாம் சீரமைக்கப்பட இல்லை இதுவரை. மற்றது எங்கள் அந்த எங்களோட கிராமம் பிள்ளையார் நகர் நாலாங்கட்டையில் தான் நாங்கள் வசிக்கிறோம். அங்கே இப்போ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நாங்கள் எத்தனையோ கடிதங்கள் கொடுத்துருக்கிறோம். ரெண்டு வீதிகள் இதுவரையும் திருத்தப்படாமல் குண்டும் குழியுமா இருக்குது. இப்போ எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போக மேரியில் நான் சைக்கிளெல்லாம் அங்கே தான் விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இதுவரையும் சொன்னால் கடைசியாக இருக்கா சொல்ல கழிச்சுன்னா வீதாசாரம் பார்த்தா தான் செய்வோம். இப்போ ஆயிரம் பேர் இருக்கிறவைக்கு தான் செய்வோம், மூன்று பேர் இருந்தால் அவைக்கு பசிக்காத அந்த ஒழுங்கா தேவையில்லைன்னு சொல்லிச்சு. அப்படி தான் சொல்லி சொல்லி காலத்தை கடத்தினோம்.
தற்போது பார்த்தீங்கன்னா, ஓ இந்த ஜனவரி தொடங்குனதுலேருந்து, இந்த தை மாதம் தொடங்குனதுலேருந்து வாகன விபத்து வாகன விபத்து என்று இல்லாத அஹ், செய்திகளே இருக்காது, செய்தித்தாள்கள் இருக்காது, அதிகரித்து கொண்டு வருது.
சரி இல்லை, நாளுக்கு நாளாக ஒரு நாள்
இதற்கு என்ன காரணமா இருக்கு?
இதுக்கு எங்களை போக்குவரத்து தான், போக்குவரத்தில் அந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாததான் காரணம். ஆனால் இப்போ இந்த போலீஸ் பாதுகாப்பு வந்து இந்த வேண்ட டிராஃபிக்காக வேண்ட ஓ நடைமுறையில் அது அதில் கொஞ்சம் ஓவர் ஸ்பீட்டை கட்டுப்படுத்தணும். அதான் அதான் மோசம். என்ன முந்தி முந்தி போகிறோம், நான் போய் முதல்ல ஏற்றி கொண்டு வரோம். டிப்பர்காரங்க ஒரு ட்ரிப் போகிறோம், ரெண்டு ட்ரிப் ஓடணும். அதான் அவன் ஓட, நான் அவன் ஓடினா நான் ரெண்டு தரம் ஓடணும். அதில் ஓவர் ஸ்பீடை கட்டுப்படுத்தணும். அது அதான் முக்கிய பிரச்சனை இப்போ போக்குவரத்து. மற்றது வாகனங்கள் போய் வருது. இப்போ மண் ஏற்றிக்கொண்டு மூடிக்கொண்டு போகிறாங்க. போய் கொண்டு ஓடு மூடிக்கொண்டு ஓடு வரைக்க அரைக்குறை மண் அரை அரை கயத்தையும் அவரோடு வர கரையால் போகிற சனங்கள் என்ன ஒரு ஒரு இங்கேயே நடந்த சம்பவம். அந்த கயிறு கலண்டு விழுந்து அவர்கிட்ட களத்தில் சுற்றி அப்புறம் அவன் பார்க்கல, அவன் விழுந்துட்டான். அவர் அவர் கொஞ்சம் ஆள் இல்லை. அப்படி அப்படியான பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ அவையண்ட இதுகளை போலீஸ் அவையெல்லாம் அந்த போ போக்கு வரைக்கும் அந்த கயிறுகளை சுற்றி கட்டி அவர் பாதுகாப்பாக மூடி கட்டி கொண்டு போகணும். வரைக்கும் அதில் பாதுகாப்பாக வைக்கணும். அந்த அந்த பிரச்சனைகள் அவைய இல்லாட்டி எங்களை போக்குவரத்து ஒரு வாரம் ரோட்டாக பார்க்க மாட்டாங்க. கயத்தால் போகிற என்ன செய்யும், கயிறு பறந்து கொண்டு தான் இருக்கும். அது எங்களை விழுத்துனா அவனுக்கு தெரியும், கண்ணாடிக்கு அவன் போவான். நாங்கள் போகிற நாங்களும் அவன் போக வேண்டி வரும். அப்போ அந்த பிரச்சனை தான் போலீஸ் வீதி வீதியாக பாதுகாப்பாகவே தான் இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வேண்டிய இந்த பிரச்சனைகளை பார்க்கணும். அதான் அந்த நாங்கள் ரோட்டால் போகிறோம்னா நாங்கள் அது அவன் இதுக்காக இல்லை, நாங்கள் எங்கள்கிட்ட நாங்கள் பாதுகாப்பாக தான் நாங்கள் எங்கள்கிட்ட இதை பாதுகாப்பாக போனால் அவன் பின்னுக்கு வந்து அடிக்கிறோம், நாங்கள் ஒன்றும் செய்யலை. அவன் ஓவர் ஸ்பீட் அதான் அதான் காரணம். அதான் நாங்களும் நான் நாங்களும் சரியாக தான் ஓடுறோம். ஒன்று நாங்கள் நம்பிக்கொண்டு போகிறோம், அவன் பின்னுக்கு காரன் அடிச்சிட்டு போகிறான் அடிச்சிட்டு போகிறான். அதான் இப்போ நடக்கிறதான், நாடு நடக்கிறதான் சம்பவம் நடக்குது.
இப்ப இந்த வேக கட்டுப்பாட்டுகளை மீறி அவங்க செல்றது ஏன் இந்த போலீஸ் அதிகாரிகள் தடுத்து நிறுத்துறாங்கல்ல? ஏன் இந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த முறையான அந்த நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்ல?
அது யார் அது அது அரசாங்கம் அவையே தான் அவன் இதெல்லாம் கேட்கணும். நாங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறோம் அதான் அவன் அவன் தங்கன் டிப்பர்காரன் தங்கன் உழைப்பு ஓட்டு தீராண்டா இவையே தாங்கள் அவையே அதை கட்டுப்படுத்த அவையே தான் கட்டுப்படுத்தணும். அதுக்கு அவையே தான் அது அரசாங்கம் தான் அதை செயல்படுத்தணும். நாங்கள் அதை சொல்லி அவைய ஒன்றும் செய்யலாத, அரசாங்கம் தான் அதில் கட்டுப்படுத்தணும்.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடல் சார்ந்த பகுதிகளில், கடல் உள்ளுக்கு வரப்போகிற நிலப்பகுதிகளில், இப்படியான பகுதிகளில் வந்து மண் அகழ்தல், சட்டவிரோதமாக மண் அகழுதல், மற்றது ஒரு ஒரு முறை அகழுறதுக்கு அனுமதி கொடுத்தா அது ரெண்டு முறை அனுமதி, அதையும் அதிகாரிகள் கண்டு கொண்டு க இல்லாத ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
ஓ ஆ ஆ கரெக்டாக அது ரெண்டு ரெண்டு அது
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது என்னென்று அது சொல்கிறோன்ட்டு தெரியாது. அரசாங்கம் தான் வேண்ட உத்தியோகஸ்தர் மாற்ற இந்த பிள்ளையோ இல்லை அவைய லஞ்சங்கள் அப்படின்ற பிரச்சனைகள் அது அப்படியான சிக்கல்களால் தான் அந்த கட்டுப்பாடுகள் அது பிரச்சனைகள் வருது. அவை ஒரு ஒரு தடவை விடுறத ஒரு தடவை விடுற இல்லை. அப்போ அப்படியான பிரச்சனைகளாலும் இருக்கும். அது வெளியில் சொல்ல தெரியாமல் இருக்கிறாங்க போலீஸ் அதிகாரிகள். அவை அதில் அவை தான் கண்காணிக்கணும். நாங்கள் சொல்லி அவன் ஏற்ற விட மாட்டான். அப்போ அவையே தான் அதுக்கு முறை நடவடிக்கை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும். மற்ற மக்கள் சொல்லியெல்லாம் அவைய கேட்க மாட்டோம். அது அவை தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம். இந்த லஞ்சல் ஊழல் இதை வந்து எவ்வாறு ஒழிப்பது?
ஓ
இந்த லஞ்சல் ஊழலால தான் நிறைய ம், பிரச்சனைகள் பிற நிலையத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம் இன்றைக்கு.
பிரச்சனை அதெல்லாம்
இதுக்கு என்ன ந- என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம்? எவ்வாறு நாங்கள் இதை தடுத்து நிறுத்தலாம்?
அது என்னென்று நான் தடுத்து நிறுத்தாது கஷ்டம். அது எல்லா இடமும் நடந்து கொண்டு தான் இருக்கு. அந்த பிரச்சனை நட நட அவை உணர்ந்து தான் அதை செய்யணும். அது நிறுத்துகிற அளவுக்கு இராது. அது அதாவது இந்த அரசாங்க அதிகாரி உயர் அதிகாரிகள் அவை க கண்காணிக்கணும். அதான் அதை கண்காணித்தா நட்ட சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அவைக்கு.
அஹ் இந்த அரசாங்கம் வந்து அதை நிறுத்துமா? என்னன்னு சொன்னா தற்போது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து மாலைதீவு போயிட்டு வந்திருந்த ஒரு சந்தர்ப்பத்துல கட்டுநாயக்க விமான நிலையத்துல அவரோட சென்ற இ- மூன்று போலீஸ் அதிகாரிகளை வந்து அவரே அவர் இது அனுமதியோட கைது செய்ய சொல்லியிருக்கிறார். என்னண்டா அவர்கள் வந்து அங்க இருந்த கடைகள்ல வந்து அவர்கள அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அஹ், பொருட்களை பெற்றிருக்காங்க. அதற்காக கைது செய்ய சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த அரசாங்கம் வந்து லஞ்சல் ஊழல் இல்லாமல் ஒழிக்குமா? ஏனெண்டா இப்ப நிறைய கைதுகள் இடம்பெறுது. அதுவும் லஞ்சல் அஹ், முத முதல் செய்த லஞ்சல் சம்பந்தமா ஊழல் சம்பந்தமானது கைதுகளா தான் இருக்குது. அப்ப இதுக்கான ஒரு நல்ல லஞ்சல் ஊழல் இல்லாமல் ஒழிக்குமா இந்த அரசாங்கம்?
லஞ்ச ஊழல் இல்லாமல் ஒழிக்கணும். அதான் அங்கே இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் நல்லவன் தான். இந்த லஞ்ச ஊழலுக்காகத்தான் அவர்கள் கூடுதலான செய்கிற அந்த லஞ்ச ஊழலை பற்றி தான் கதைச்சு கொண்டு இருக்கிறார். ஊழல் செய்ய உடனே கொண்டு போய் பாதா அடைக்கிறேன் அந்த பிடிக்கிறேன்னு சொல்லி தான் அவர் அவர்கிட்ட இது சட்டம் இருக்குது. அதை மீறியும் செய்யப்படுகிறவங்களாம் அதை அதுக்கு மேலால் செய்கிறாங்க. அப்போ அவ அதை அரசாங்கம் தான் கண்காணிச்சு கொண்டு இருக்கு. அவை அவர் எங்கட ஜனாதிபதி அப்படியான இதில் தான் இருக்கிறார். லஞ்ச ஊழல் இல்லை ஒழிக்கிறதுன்று தான். அதான் என்ன என்னென்னு சொல்கிற இந்த இந்த துப்புர அந்த லஞ்ச ஊழல் இல்லாத இல்லாத கிளீன் கிளீன் அரசாங்கம். ஆ கிளீன் கிளீன் ஸ்ரீலங்கா ஒன்று அந்த அந்த சட்டத்தில். அப்போ அப்படி அப்படியான அரசாங்கம் தான் இருக்குது. இருந்தோன்னும் அதுக்குள்ளேயே இந்த குறைபாடுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ அதுகளை அரசாங்கம் தான் கண்காணித்து அதை இல்லாமல் செய்யும்.
அஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாரிய வாகனங்கள் வந்து அஹ் எந்த நேரமும் நகரப்புறத்துக்குள்ள வந்து போவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு.
ம்
இது வந்து பாடசாலை மாணவர்களுக்கு ஆபத்து தரக்கூடியதாக இருக்கும், வாகன நெரிசடிகளை ஏற்படுத்தும்.
ஆபத்து
இதை வந்து எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? அந்த பாரிய வாகனங்களுக்கு வந்து ஒரு டைம், ஒரு ஒரு நேரத்தை வந்து குறு இந்த நேர வரையறை உட்படுத்தி அதுக்குள்ள வந்து போற மாதிரி எவ்வாறான அது செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம்?
குறிப்பிட்டா அது அது அதான் அந்த டங்கி இப்போ அதாவது ஒரு டைம் அதில் போட்டு ஒவ்வொரு ஒரு நேரத்தில் ஒரு வாகனம் ஓடுறப்ப டிப்பர்கள் எல்லாம் அதான் அந்த பழைய ஸ்கூல் நேரத்தில் இப்போ டிப்பர் ஓடினா அவ்வளோ பிரச்சனை. அதுக்குள்ளே இந்த ஸ்பீடில் ஓடி போய்க்கு அதாவது ஒரு தடவை ஒன்றும் செய்ய அப்போ அந்த அந்த நேரங்களில் அந்த அந்த முறை குறை குறைபாடுகள் அந்த டைம் ஓடி இந்த டைமுக்கு தான் ஓடலாம் வேண்டாம். அரசாங்க அதிகாரிகள்லாம் அதுக்கு ஒரு நடவடிக்கை சட்ட நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அந்த டைம்களை குறித்து இந்த நேரத்தில் இந்த வாகனம் ஓடலாம். டிப்பர்கள் எல்லாம் இப்படி இப்போ ஸ்கூல் டைமில் டிப்பர் இந்த ஸ்பீடு போனால் அதுக்கு போகிற பிள்ளைகள் எங்கே போகணும்னு தெரியாது. அது அப்படியான ஸ்பீடெலாம் போகிறாங்க. நாங்கள் மோட்டர் சைக்கிள் ரோட்டால் வலிக்கிட பயமாக இருக்குது. அப்படி தான் போகிறோம். நான் முந்தி அடுத்த வாரம் முந்தி அடுத்த வாரத்தை முந்தி மற்ற தரம் வரணும் திரும்பி ரெண்டு அப்படி தான் ஓடுறாங்க. அப்போ அப்போ அதுக்கு ஒரு என்ன நேரத்தில் இந்த வாகனம் ஓடலாம் என்ற ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் தான் அந்த இதுகளை கட்டுப்படுத்தலாம்.
இந்த பகுதிகளில் வந்து இந்த டிப்பர் வாகனங்கள்ற செயற்பாடுகள் வந்து அதிகமாக காணப்படுது.
மண்ணை சில பேர் என்னென்னு ஏற்றிக்கிட்டு வர்றது சில நேரம் கள்ளமயம் வரும். வந்தால் அவங்க வேகமாக தான் போவாங்க. போய்க்க சில நேரத்தில் அதில் இருக்கிற டஸ்ட்டுகள் மற்ற ஆட்களுக்கு பிடிக்கும். பிடிச்சி சில விபத்துகள் வருகுது. மற்றது திருப்பி திருப்பி எம்டியாக வரைக்கும் அவை வந்து தாங்கள் மண்ணை மறைச்சி போட்டிருந்தானேன்னு சொல்லி வரைக்க இந்த டஸ்ட்டில் கீழே கிடக்கிற மண்ணுகள் வந்து ஆட்களுக்கு பிடிக்குது. பிடிச்சி சில பேருக்கு கண்ணுகள் அப்படி இப்படிலாம் பறந்து போகுது. அப்படின்னா சில நிலப்பாடுகள் அங்கே இங்கே இருக்குது. மற்ற சந்தியில் ஓ ஓவர் டேக் எடுக்கிறேன். மண் கொண்டு வரவன் வந்து வேகமாக போகிறதுக்காக ஓவர் டேக் எடுத்துன்னு போகிறாங்க. அப்படியான இதில் விபத்துகளும் பெருகுது.
இந்த இந்த முறைகளை கட்டுப்படுத்துறண்டா என்ன செய்யலாம்? இந்த வாகன சார இந்த வாகனங்களை வேக கட்டுப்பாட்டை மீறி ஏன் அவர்கள் செயற்படுறாங்க?
சேப்படுறான்னு நேரடியாக மேலே வந்து ஒழுங்கான முறையில் மண்ணை அந்த பெர்மிஷனோட வாரவன் வந்து ஒழுங்காக போவான். ஒழுங்காக போனாலும் அவையும் அந்த டஸ்ட்டுகள் வந்து பரவக்கூடிய மாதிரி தான் போயிடும். சிலர் ஒழுங்கு இல்லாமல் அந்த போலீஸின் அனுமதி இல்லாமல் போகிறார்கள், வேகமாக போகிறாங்க.
ஏன் அவ்வாறான ஆட்களை வந்து தற்போதும் தடுக்க முடியாமல் இருக்குது? ஏனென்றா கடல் பகுதிகளில் இருக்க மண்ணுகள் அகழ்றாங்க. முறையற்ற முறையில் அந்த மண்ணுகள் அகழ்வதால நிறைய பாதிப்புகள் தானே ஏற்படுது. கடற்பகுதி நிலத்துக்குள்ள வாரதாக இருக்குது.
மற்றது கொடுக்குற மண்ணும் வந்து சரியான ஒழுங்கான சரியான ஒரு சீரான மண் இல்லை. உப்பு மண் காணப்பட்ட மண்ணை தான் வந்து அத்தி வாரத்தை குடிக்கணும். அவன் நாளைக்கு அந்த அத்தி வாரத்தை போட்டுட்டு நாளைக்கு அவன் வரைச்சி போயிடும், காசை வாங்கின்னு போடிடும். திருப்பி ஒரு மூணு மாதத்தால் அந்த கட்டடம் வந்து உவத்து கொண்டு போகுது.
ஏன் இவ்வாறான அனுமதியை வழங்குறாங்க?
அனுமதியை வழங்குறதுக்கு அதுக்குரிய ஆட்கள் இந்த அதுக்குரிய நடவடிக்கை அவை செய்யணும். இப்போ எங்களுக்கு அதை பற்றி விளங்கையில் தானே அவை அதற்குரிய நடவடிக்கை அவை செய்யணும்.
விபத்துக்களை வந்து கட்டுப்படுத்துறண்டா என்ன செய்யலாம்? எவ்வாறான விழிப்புணர்வுகளை மக்களுக்கு கொடுக்கலாம்?
விபத்துக்களை கட்டுப்படுத்துகிற இருந்தால் உண்மையில் வந்து விபத்துன்ற சாமான் வந்து அது ஒரு எந்த டிரைவராக இருந்தாலும் சில நடைமுறையில் சீர் இல்லைன்னு சொன்னால் விபத்து ஆகும். இப்போ அந்த நேரத்தில் வந்து விபத்தை கட்டுப்படுத்துகிறா இருந்தால் சரியான முறையில் அவை வாகனம் செலுத்துகிறவர் வந்து முறையாக இருக்கணும். அதை விட முறை இல்லாமல் நடத்துறதுக்கும் இன்னொரு பிரச்சனை இருக்குது. கடலை மண்ணை ஓடுறவன் பார்க்க மாட்டான், ஒருத்தரையும் ஓடித்தான் ஆவான். அவன் விபத்து விபத்தும் இல்லை, தான் தப்புறதுக்காக ஓடுவான். இதுதான் உண்மையான பிரச்சனை. அதெல்லாம் சில விபத்துகள் வர்றதுக்கு காரணம்.
தற்போது இந்த பிரதேசங்களில் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய வேலைகள் என்ன காணப்படுது?
உண்மையில் வந்து எங்கட எங்கட ஒரு பக்கம் எல்லாம் உங்களையில் ஒரு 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 பின்தங்கிய கிராமம் தான். அதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ரோட்டுகள் எல்லாம் பெருசாக சீர் இல்லை. அது இந்த கிரவல் பறிச்சு விட்டுருக்கணும். உண்மையில் எங்களை வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியல் கிழமைக்கு ஒருக்கா கழுவோம். ஏன்னா கிர கிரவல் தான் அடி டிப்பரோடும் வாகனங்களோடும் ஒரே புகை மண்டலமாக தான் போகும். அந்த இது வந்து டஸ்ட்டு உள்ளுக்கே பூருது. நாங்கள் ரோட்டில் வர வாகனத்தை சொல்கிறோம், ஆனால் கிரவல் வந்து ரோட்டில் வரைச்ச கிரவலை வீட்டுக்கு வருது. இப்போ அதுக்குரிய நடவடிக்கை என்னன்னா கிரவலை மாற்றி இப்படி ஒரு நடவடிக்கை இல்லாட்டி சார் கான்கிரீட் போட்டு செய்யணும்.
தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வாகன விபத்துகள் வந்து அதிகமாக காணப்படுது. சாதாரணமாக ஒரு நாளை எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த பகுதியில் எத்தனை டிப்பர் வாகனங்கள் ஒரு நாளைக்கு போகும் நீங்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு?
அது அப்படி ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஐம்பதுக்கு மேலே போகும், நூறுக்குள்ளே வரும்.
இந்த டிப்பர் வாகனங்கள் வந்து மண்ணுகளை ஏற்றிட்டு போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா முறையாக மூடி கொண்டு போகிறாங்க.
ம்
திரும்ப அவங்க அந்த மண்ணுகளை கொட்டிட்டு வரும்போது முறைய அந்த மண்ணுகளை வந்து ஒழுங்கா முறையற்ற முறையாக அகற்றாமல் சில மண்ணுகளை வச்சுக்கொண்டு மண் கொஞ்சம் கொஞ்சங்களை வச்சுக்கொண்டு அதுவும் ஃபாஸ்ட்டாக வார அந்த வேகத்தில் வாரவங்க.
ம் ம்
இந்த வேகத்தில் வரும்போது பின்னால் பைக்கோ சைக்கிளோ வரக்கூடிய ஆட்களுக்கு அந்த மண் துகள்கள் வந்து அவங்களோட கண்ணுகளில் பட்டு அது ஒரு பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது எவ்வளோ தூரமான பார விளைவுகள்?
மற்ற வாகனங்களை பொறுத்தளவு பிரச்சனை இல்லை. மோட்டர் சைக்கிளில் புஷ் சைக்கிளில் போகிறாக்களுக்கு பிரச்சனை தான். நாங்கள் இந்த கண்ணாடியை ஒழுங்காக இல்லைன்னு சொன்னால் அதை மூடிட்டு போகாட்டி கண்ணுக்கெல்லாம் பறக்கும். அந்த நேரம் நாங்கள் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நாங்கள் கண்ணை மூடிட்டு என்ன கிடையாது, அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்துடும். ம் அது என்ன சொன்னால் மோட்டர் சைக்கிள் சைக்கிளை பொறுத்தவரை அது கொஞ்சம் பாதிப்பு தான்.
இவ்வாறான செயல்களை கட்டுப்படுத்தணுமெண்டா என்ன செய்யலாம்?
அவைகள் வந்து என்ன திரும்பி வரையக்க வடிவாக க்ளீன் பண்ணி அந்த சில சில வாகனம் போயக்குள்ளேயும் மண் கொட்டுது. அது இந்த தூள் மண்ணாக இருந்தால் சின்ன லீக்கள் இருந்தால் அதால் கொட்டிக்கிட்டு போவோம். அந்த நேரம் நாங்கள் டக்குன்னு தெரியும் எங்களுக்கு, உடனே கண்ணை ஹெல்மெட் கண்ணாடியை மூடுவோம். இல்லாத ஆட்கள் மூடி அந்த இல்லாத ஆட்கள் ஏதாவது ஒரு சிக்கலை சிக்கலுக்குள்ளே முகம் கொடுக்க வேண்டி வரும்.
தற்போது வந்து இந்த நகரப்புறங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாரிய அளவான வாகனங்கள் வ வாரது இருக்குது அதிகளவாக. இந்த வாகனங்கள் வந்து ஏன் இந்த காலை நேரங்களில் காலையில் மதிய நேரங்களில் வரும்போது நிறைய இடைஞ்சூறல்களை கிடக்குது. நிறைய வாகனங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்குது. இந்த வாகனங்களை வந்து எவ்வாறு அதை வந்து ஒரு கட்டுப்படுத்தி இந்த டைம் எல்லைக்குள்ளே வரைப்படுத்தலாம் என்று சொன்னால் எப்ப எவ்வாறு அதை செய்யலாம்?
அது வந்து அநேகமாக அந்த பாடசாலை நேரங்களில் கூட அந்த பிள்ளைகள் பிள்ளைகளை ஏற்றி இறக்கிறதுக்காக பெற்றோர் அவையெல்லாம் கூட போய் வர வேண்டி இருக்குது. அடுத்து பாடசாலை விடுற நேரங்கள்லையும் கொஞ்சம் க்ரௌட்டாக இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் அந்த அதில் போகிற வாராக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். மற்ற என்னை பொறுத்தவரையில் டிரைவிங்கன்றது பொறுமையும் அவதானமும் தான் முக்கியம். மற்றது வீதி ஒழுங்கெல்லாம் கட்டாயம் கடைப்பிடிக்கணும். இதெல்லாம் கடைப்பிடிச்சி பொறுமையாக அவதானமாக போய் வந்தோம்னு சொன்னால் மற்ற ஆட்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் போய் வந்தால் அது எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
தற்போது வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிஞ்சு ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மக்கள்கள தேவைகளை பூர்த்தி செய்து ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதேசங்களையும் வள பலப்படுத்தி கொண்டு வராங்க. உங்களோட பிரதேசங்கள்ல என்ன தேவைகள் இருக்கு? அதை செய்திருக்காங்களா?
எங்களோட தேவையில் எங்களோட பிரதேசங்களில் வந்து அநேகமாக வீதிகள்லாம் உள் வீதிகள் தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குது. அது கிராம சங்கங்கள் மற்ற பொது அமைப்புகள் ஊடாக அதுகளை இனம் கண்டு அதுகளை நிவர்த்தி செய்கிறதன் மூலம் அந்த போக்குவரத்தை இலகுவாக்கலாம். மற்றது இப்போ சில சில இப்போ நான் கேள்விப்பட்டேன், நான் Poonagary பிரதேச சபையால் ரெண்டு வீதி திருத்துறதுக்கு இப்போ இனம் காணப்பட்டிருக்கண்டு. அது மாதிரி அந்த போக்குவரத்து வசதி குறைஞ்ச வீதிகளை திருத்தி அமைச்சு கொடுத்தா மக்களுக்கு இலகுவாக இருக்கும். மற்ற விபத்துகளையும் தவிர்த்து கொள்கிற மாதிரி இருக்கும். வீதிகள் நல்லா இருந்தால் விபத்துகளும் குறையும்.
அநேகமான விபத்துகள் வந்து இப்போ இடம்பெறுறது வந்து வேக கட்டுப்பாடை மீறி தான் இடம்பெறுது. இதுக்கு வந்து எவ்வாறான முறையான பயிற்சிகள் எதுவும் வழங்கப்படலையா? இல்லை மக்களுக்கு வந்து சரியான விழிப்புணர்வு இல்லையா? எதனால இது இடம்பெறுது?
மக்களுக்கு வந்து அவதான குறைவு தான். அவதான குறைவு, விழிப்புணர்வு இல்லை. மற்றது அதால் வர பாதிப்புகள் என்ன யோ பின்ன யோசிக்கிறேன் இல்லை. ஒரு சம்பவம் நடந்த அப்புறம் அதை பெரிய கஷ்டப்படுறது. அதுதான் அரைவாசி அந்த அவசரம் அவசரம் பண்ணுறது. மற்றது இந்த காலத்தில் கொஞ்சம் அவசரமான காலமாக தான் இருக்குது. ரெண்டாலும் நாங்கள் ரோட்டில் போய்க்குள்ள கொஞ்சம் நாங்கள் அவதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும்.
நன்றி அண்ணா.
ம் நன்றி, வணக்கம்.